போற்றி துதிப்போம் என் தேவ தேவனே புதிய இதயமுடனே. போற்றி துதிப்போம் என் தேவ தேவனே புதிய இதயமுடனே. நேற்று இன்றும் என்றும் மாறாம் பாடி துதிப்போம். நேற்று இன்றும் என்றும் மாறா இயேசுவை என்றும் பாடி துதிப்போம். இயேசு என்னும் நாமமே நாமமே ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசர் இயேசுவை நான் என்றும் போற்றி மகிழ்ந்திடுவேன். கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையில் மத்தியில், கோர பயங்கர கொடிய அலையின் மத்தியில் காக்கும் கரங்கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவே. காக்கும் கரங்கொண்டு மார்பில் சேர்த்தணை அன்பை என்றும் பாடுவே. இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசர் நான் என்றும் என் நேசர் இயேசுவை நான் என்றும் போற்றி மகிழ்ந்திடுவேன். யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சொந்தமிழ்ந்து மாளாதே. எஸ் சொந்தமிழ்ந்து மாளாதே. ஆர்ப்பின் ஜெயதொனியோடே பாதுகாத்து அன்பை என்றும் பாடுவே. ஆர்ப்பின் ஜெயதொனியோடே பாதுகாத்து அன்பை என்றும் பாடுவேன். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என்னே நான் என்றும் என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவே. தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவே. இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, கீதமே என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவே. என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். பூமி அகிலம் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதா. எல்லாரும் ஆமென். பூமி போங்கள் என்ற கட்டளையதா. ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் என்று தந்து தொண்டு செய்குவே. ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் என்று தந்து தொண்டு செய்குவே. இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றோ ஏற்றி மகிழ்ந்திடுவே. என் நேசர் இயேசுவை நான் என்றோ ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
அல்லேலூயா. கடைசி வார்த்தை என்ன சொல்லுது? பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளை ஆவி ஆத்மா தேகம் யாவையும் தந்து தொண்டு செய்வேன். நம்மளை அழைக்கப்பட்ட அழைப்பு என்ன அழைப்பு? நம்மளை ராஜாக்களவும் ஆசாரிகளுமா அழைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே நிற்கிற பாஸ்டர்களுக்கும் நிற்கிற பாடர்களுக்கும் மட்டும்தான் ஆசாரிய ஊழியம் அல்ல. என்னைக்கு நம்ம கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்பட்டோமோ ஒவ்வொருவருக்கும் கடமை என்னது? ஆசாரியராகவும் ராஜாக்களவும் நம்மளை ஆக்கியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரத்தில் இந்த வார்த்தை வருது. நம்மளை வந்து ஆசாரியர் ராஜாக்களும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்ம இந்த இடத்துல நம்ம ஒன்றா கூடியிருக்கிறோம். மாதத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக ஆண்டவர் நிச்சயித்தபடி, அதான் 4 மாதத்தின் கடந்து 5வது மாதத்துக்கு கடந்து செல்லும் முன்பாக அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஆராதித்து துதித்து ஜெபித்து கடந்துனா வரும் மாதங்கள் அநேக காரியங்கள் நமக்கு தேவை இருக்குது. அப்போ நாம் நம்மளை வார்த்து ஆண்டவர் பாதத்தில் காத்திருந்து ஜெபிப்பது எவ்வளோ நல்லது. அல்லேலூயா. 1000 நாள் வேறு இடத்தில் வாழ்வதை விட ஒரு நாள் அவருடைய பாதத்தை அமர்ந்திருப்பது எவ்வளவு இன்பமானது. அல்லேலூயா. ஆம். கடைசி கவியை கூட ஒரு படம் பாடலன்னா,
பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதான். பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதான். ஆவி ஆத்துமாவும் யாவும் என்று தந்து தொண்டு செய்குவேன். ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவையும் தந்து தொண்டு செய்குவேன். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவே. என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவே.
அல்லேலூயா.